அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை மாணவ செல்வங்களுக்கும் இனிய வணக்கம். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவது முனைவர் பச்சையப்பன். பருவம் 2, தமிழ் மொழிப்பாடம் தாள் 2, வாரம் 12, பாடம் 2, கடிதங்களின் வகைகள். அன்பிற்கு உரிய செல்வங்களே, கடந்த நம்முடைய முதல் கடிதம் தொடர்பான வகுப்பில் கடிதம் என்றால் என்ன, அந்த கடிதம் என்பதனுடைய சொற்பொருள், காலந்தோறும் கடிதங்கள் எப்படியெல்லாம் வழங்கின என்பனவற்றை பார்த்தோம். இன்றைய இந்த வகுப்பில் அந்த கடிதங்களினுடைய வகைகள் குறித்து சிந்திக்க இருக்கின்றோம். இந்த கடிதங்களை எழுதப்படும் பேச்சு என்று அறிஞர்கள் சொல்லுவார்கள். ஏனென்றால் அருகாமையில் இருக்கக்கூடிய நபர்களோடு நம் உள்ளத்து உணர்வுகளை, எண்ணிய எண்ணங்களை, ஏக்கங்களை அனைத்தையும் வெளிப்படுத்தலாம். அதுவே அயலில் தொலைவில் சேமையாக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு நம் உள்ளத்து உணர்வையோ அல்லது எண்ணிய எண்ணத்தையோ சேர்ப்பிக்க வேண்டுமென்றால் அதற்கு பயன்படுவது கடிதம். அதனால்தான் இதை எழுதப்படும் பேச்சு என்று குறிப்பிடுவார்கள். மேலும் கடிதத்தை எழுதுகிற போது நாம் பேசுவது போலவே எழுதலாம் என்று ஒரு நிலையும் உண்டு. இந்த கடிதங்களை இரு பெரும் பிரிவுகளாக பாகுபாடு செய்யலாம். ஒன்று உறவுமுறை கடிதங்கள், இரண்டு அலுவல் முறை கடிதங்கள். இரண்டு வகை என்ன? கடிதத்தின் இரு வகைகள் யாவை? ஒன்று உறவுமுறை கடிதங்கள், இரண்டு அலுவல் முறை கடிதங்கள். உறவுமுறை கடிதம் என்றால் என்ன? உறவு முறை குடும்ப உறுப்பினர்கள் தங்களுக்குள்ளாக எழுதி கொள்ளுகிற கடிதங்கள், அல்லது உறவினர்கள் தங்களுக்குள் எழுதி கொள்வது, அல்லது நண்பர்கள் தங்களுக்குள்ளாக எழுதி கொள்பவை, இவையெல்லாம் உறவு முறை கடிதங்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், நண்பர்கள். என்னெல்லாம் எழுதலாம் இதுல? நலம் விசாரித்தல், தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுதல், சுக துக்கங்களை தெரிவித்தல், இது போன்று எண்ணற்றவை இந்த கடித உறவுமுறை கடிதத்தில் பகிர்ந்து கொள்ளப்படுகின்றன.
இவை மட்டுமல்லாது ஒரு குழுவை சார்ந்தவர்களோ அல்லது அரசியல் இயக்கத்தை சார்ந்தவர்களோ உறவினர்களைப் போல தங்களுக்குள் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வதும் உண்டு. தங்கள் இயக்கத்தை சார்ந்த ஒருவரின் திருமண நிகழ்வு போன்ற குடும்ப நிகழ்வுகளை ஒட்டி எழுதப்படும் தனிப்பட்ட வாழ்த்து கடிதங்களும் உறவுமுறை கடிதங்களைப் போலவே காட்சியளிக்கின்றன. ஒரு குழுவை சார்ந்தவர்கள் அல்லது ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்கள் இவர்களெல்லாம் தன்னுடைய குழுவையும் இயக்கத்தையும் குடும்பமாகவே பாவிக்கிற நிலை உண்டு. அப்படி பாவிக்கிற நிலையில் குடும்பம் சார்ந்த நிகழ்வுகளுக்காக கருத்துக்களை வெளிப்படுத்துவது உறவுமுறை கடிதம். இப்ப உறவுமுறை கடிதம் என்றால் யார் யாரெல்லாம் எழுதுவது? குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், நண்பர்கள். அதோடு ஒரு குழுவை சார்ந்தவர்கள் அல்லது இயக்கத்தை சார்ந்தவர்கள், இவர்கள் குடும்ப நிகழ்வுகளுக்காக கருத்துக்களை பரிமாறிக்கொள்வது. இவ்வாறு இருப்பது உறவு முறை கடிதங்கள். சரி, அடுத்து அலுவலக கடிதம். இந்த அலுவலக கடிதத்தை தொழில்முறை கடிதம் என்று சொல்லுவார்கள். மிக முக்கியமானது. உறவுமுறை கடிதம் என்பது ஒரு குடும்ப வாழ்க்கை தொடர்பானது. இல்லற மாண்பை, மனதின் இயல்பை அடுத்தவர்களுக்கு வெளிப்படுத்தக்கூடியது. சுக துக்கங்களை சுமந்து செல்வது, இதுவெல்லாம் எது? உறவு முறை கடிதங்கள். சரிங்களா? இதுல இருந்து அடுத்த கட்டமாக சமுதாய வாழ்வோடு தொடர்புடைய நிலையில நமக்கு அமைவது அலுவலக கடிதம். இது ஒரு நிறுவனம், வணிகம், தொழிலாளர், அரசியல், நிதி, கல்வி என்பன போன்றவற்றை குறிக்கிற ஒரு ஆவணமாகவும் இருக்கிறது. இது ஒரு ஆவணமாக மிக ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பதிவாகவெல்லாம் இந்த அலுவலக கடிதங்கள் இருக்கும். அதனால இந்த அலுவலக கடிதத்துல முறையான வார்த்தைகளையும் நல்ல வார்த்தைகளையும் பயன்படுத்த வேண்டும். உறவு முறை கடிதத்திற்கும் அலுவல் முறை கடிதத்திற்கும் என்ன வேறுபாடு? ஏதேனும் வேறுபாடு உண்டா என்றால் உண்டு. உறவு முறை கடிதம் என்பது விரும்பி எழுதுவது.
நாம் நம்முடைய மனதில் ஏதேனும் ஒன்றை விரும்பி அதை வெளிப்படுத்துவது உறவு முறை கடிதம். அலுவல் முறை கடிதம் என்பது வேண்டி எழுதுவது. ஏதேனும் ஒரு தேவையை எதிர்பார்த்து ஒரு கோரிக்கையை வைத்து எழுதுவது. ஆக விரும்பி எழுதினால் உறவு முறை, வேண்டி எழுதினால் அலுவல் முறை. விரும்பி எழுதுவதில் ஏற்கனவே நாம் சிந்தித்த செய்திகள் போல உறவுகள், நட்புகள், குழுக்கள், இயக்கங்கள், இவர்களுடைய குடும்பம் சார்ந்த நிகழ்வுகள், குறிப்பாக இன்ப துன்பங்களை பகிர்தல், அதோடு வாழ்த்து தெரிவித்தல், இதுவெல்லாம் உறவு முறை கடிதத்திற்குள் அமையும். அடுத்த அலுவல் முறை கடிதத்துல இது ஒரு சமுதாய வாழ்வுக்கான தேவையை ஒட்டியது. வேலைவாய்ப்பு, கல்வி, உரிமை கோரல், புகார் அளித்தல், வணிகம், அதோடு வேண்டுகோள் என்பன போன்றவையெல்லாம் இந்த அலுவல் முறை கடிதம் என்கிற வகைக்குள்ளாக அமையும். கடிதம் எத்தனை வகைப்படும்? 2. உறவு முறை கடிதம், அலுவல் முறை கடிதம். விரும்பி எழுதுவது உறவு முறை கடிதம், வேண்டி எழுதுவது அலுவல் முறை கடிதம் என்று சுருக்கமாக ஒரு செய்தியையும் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். இந்த இருவகையான கடிதங்களை எழுதுகிற போது அதற்கென்று சில படிநிலைகள் உள்ளன. அவற்றை பின்பற்றுதல் அவசியம். உறவு முறை கடிதத்துல 6 படிநிலைகள், அலுவல் முறை கடிதத்தில் 8 படிநிலைகள். உறவு முறை கடிதத்திற்குரிய 6 படிநிலைகளை கவனிங்க. 1 அனுப்புனர் முகவரி, 2 விழி, 3 கடிதச் செய்தி அல்லது பொருட்பகுதி, 4 வணங்கற்பகுதி, 5 ஒப்பப்பகுதி, 6 பெறுநர் முகவரி. உறவு முறை கடிதத்துல முதலில் அனுப்புனர் முகவரி எழுதிட்டு அதோட விழி போட்டுட்டு கடித செய்தி எழுத வேண்டியதுதான். பெறுநர் இறுதியாகத்தான் எழுத வேண்டும். அதுவே அலுவல் முறை கடிதத்திற்குரிய படிநிலையை பாருங்க. 8 படிநிலைகள். 1 அனுப்புனர் முகவரி, 2 பெறுநர் முகவரி, 3 விழி அழைப்பு, 4 பொருள், 5 கடித செய்தி அல்லது உடல், 6 வணங்கற் பகுதி, 7 ஒப்பப்பகுதி, 8 நாள் இடம்.
இதில் விழி என்றால் அழைத்தல், ஒப்பம் என்றால் கையொப்பம், கையொப்பம் இடுவது. அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, இந்த கடிதங்களை எழுதுகிற போது யாருக்கு கடிதம் எழுதுகிறோம் என்பதை முதலில் சிந்தித்து அவருடைய தகுதி என்ன, நாம் என்ன நோக்கத்திற்காக எழுதுகிறோம், எப்படி எழுதினால் நம்முடைய நோக்கம் நிறைவேறும், எவ்வகையான வார்த்தைகளை எல்லாம் நாம் பயன்படுத்துவது, இவற்றையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உணர்வு, அறிவு, உணர்ச்சி, அறிவு என்று சொல்லலாம். எந்த ஒரு செயலை மேற்கொள்ளுகிற போதும் உணர்ச்சியை விட அறிவுக்கு நாம் முதல் முக்கியத்துவம் கொடுக்கிற போது எண்ணிய எண்ணம் ஈடேறுவது எளிது. அறிவுதான் அற்றம் காக்கும் கருவி. அதே போன்றுதான் இந்த செய்திகளை எல்லாம் மனதிற்குள்ளாக நிலைநிறுத்தி கொண்டுதான் ஒரு கடிதத்தை எழுதுகிற போது கூட எந்த வார்த்தையை நாம் பயன்படுத்துகிறோம் என்பதை உறுதியாக நினைவில் கொண்டு தக்க வார்த்தையை பயன்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் நம்முடைய எண்ணங்களை சுமந்து செல்லுகிற ஒரு வாகனமாகத்தான் இந்த கடிதம் இருக்கிறது. அந்த கடிதத்தில் உள்ள வார்த்தைகள் தான் நம் எண்ணத்தை, நம் மனதை பிரதிபலிக்கக்கூடியது. ஆகவே இந்த வார்த்தைகளை, சொற்களை மிக கவனமாக கையாள்வது மிக முக்கியமான ஒன்று என்கிற சிந்தனையையும் நாம் தொடர்ந்து நினைவில் இருத்த வேண்டும். அன்பிற்குரிய நெஞ்சங்களே, இந்த நம்முடைய வகுப்பில் கடிதங்கள் என்பதனுடைய இரண்டு வகைகள் பற்றிய செய்திகளை தெரிந்து கொண்டோம். இவை பற்றிய விரிவான செய்திகளை, ஒரு அலுவல் முறை கடிதத்தை எவ்வாறு எழுதுவது, உறவு முறை கடிதத்தை எவ்வாறு எழுதுவது என்பதையெல்லாம் அடுத்த அடுத்த வகுப்புகளில் பார்க்க இருக்கின்றோம் என்று சொல்லி இந்த வகுப்பை இத்துடன் நிறைவு செய்வது முனைவர் பச்சையப்பன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.